ஹாய் ஹலோ வணக்கம் எல்லாருக்குமே வந்து விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள் plus advance happy grandparents day. இந்த க்யூட் பாய் தான் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்திருக்க விநாயகர். அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு செம்ம க்யூட்டாக இருக்கார்ல. எங்களோட லஞ்ச் மெனு ஸ்பெஷல் புளி சாதம், தயிர் சாதம், மலாட்டை கொழுக்கட்டை, எள்ளு கொழுக்கட்டை, சுண்டல் தான். அப்படியே சாப்பிட்டு ஒரு குட்டி தூக்கம் போட்டு எழுந்தாச்சு. சண்டே வந்து grandparents day. ஸோ கவினோட ஸ்கூலில் வந்து ஃப்ரைடேவே ஒரு டேக் கொடுத்துருந்தாங்க, கிராண்ட் பேரண்ட்ஸ் கூட ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க அப்படின்னு. எங்கள் அத்தை மாமா ஊருக்கு போகிறதுனால நாங்கள் ப்ரீவியஸாகவே எடுத்துட்டோம். ஆக்சுவலாக நானுமே வந்து தாத்தா பாட்டிக்கிட்ட வளர்ந்தவ தான். ஸோ எல்லா குழந்தைங்களுக்குமே வந்து அந்த தாத்தா பாட்டியோட அன்பும் அரவணைப்பும் வந்து ரொம்பவே முக்கியம். கண்டிப்பாக அது எல்லா குழந்தைங்களுக்குமே நீங்கள் கொடுங்க. அப்படியே நாங்கள் வந்து மலை சுற்றலாம் வெளியில் கிளம்பியாச்சு. அப்படியே ரசம் பூரியும் சாப்பிட்டுட்டு மசால் பூரியெல்லாம் சாப்பிட்டுட்டு வந்தோம். கவினோட ஃபேவரேட் வந்து மசால் பூரி தான். அவர் எப்போ போனாலும் மசால் பூரி தான் கேட்பார். ஒருத்தர் வந்து வாக்கிங் போகிறப்ப அடிக்கடி எங்கள் வீட்டை விசிட் பண்ணிட்டு போவார். இவர் தான் அவர். இந்த மாதிரி வீடியோஸ்க்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை தட்டி விட்டுப்போங்க. பாய்.